City Union Bank
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உறக்கத்தில் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர்.
முதல் காரணம் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு காதல். காதல் இருக்கிறவனுக்கு தூக்கம் வர்றதில்லை. மகாகவி பாரதி மிக அழகாக கவிதையிலே பாடினார். வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா, மார்பு துடிக்குதடி, பார்த்த இடத்திலெல்லாம் உன்னை போலவே பாவை தெரிகுதடி, மேனி கொதிக்குதடி, தலை சுற்றியே வேதனை செய்குதடி, வானின் இடத்தை எல்லாம் அந்த வெண்ணிலா வந்து தழுவது பார், மோனத்திருக்குதடி இந்த வையகம் மூழ்கி துயிலினிலே, நான் ஒருவன் மாத்திரம் பிரிவென்பதோர் நரகத்து உழலுவதோ என்று மகாகவி பாரதி எழுதினார். காதலிக்கிறவர்களுக்கு அவங்களுக்கு தூக்கம் வராதோடு இல்லை, அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது தூங்கினாலே அவங்களுக்கு பிடிக்காது. நான்லாம் காலேஜில் ஹாஸ்டலில் இருந்தபோது என் கூட இருந்த என்னோட கிளாஸ்மேட்டு ரூம்மேட் அவளுக்கு காதல் இருந்தது. அப்போ நான் நல்லா தூங்கிட்டு இருக்கிற என்னை எழுப்பி என்னடி தூங்குற அப்படிம்பா. வேற என்னடி செய்யறது அவர்கிட்ட எனக்கு அப்பெல்லாம் அவர் நான் படிச்சு ரொம்ப வருஷம் ஆகுதுல்ல. காதல், கவலை, காயம், இந்த மூன்று இருப்பவர்களுக்கு தூக்கம் வராது. கடன் இருப்பவர்களுக்கும் தூக்கம் வராது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கடன் கொடுத்தவர்களுக்கா வாங்கியவர்களுக்கா என்று எனக்கு தெரியவில்லை.
இந்த மூன்று இருக்கிறவர்களுக்கு தூக்கம் வர்றதில்லை. சரி, இந்த மூன்று இல்லாதவர்கள் யார்? காதல் சில பேருக்கு தான் இருக்கும். ஆனா கவலை இல்லாதவர்கள் யார்? கண்ணீர் இல்லாதவர்கள் யார்? காயங்கள் இல்லாதவர்கள் யார்? இப்படி பார்த்தா இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு கூட தூக்கம் வரக்கூடாது இல்லை. இப்போ என்ன செய்வது? The common problem is, படுத்து கண்ண மூடினா கூட தூக்கம் வரல, என்ன செய்வது? இன்சோம்னியா என்று அதை மருத்துவ உலகம் சொல்லுகிறது. இன்சோம்னியாக்கே சில பிரிவுகள் இருக்கு. மைக்ரோசோம்னியா என்று ஒன்று இருக்கிறது. முழுசா நீங்க தூங்கலைன்னா என்ன பிரச்சனை வரும்னா, அடுத்த நாள் மைக்ரோ ஸ்லீப், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தூங்கிப்பீங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் தூங்குற ஆள் ஒரு அலுவலகத்தில் உட்காந்து லேப்டாப்பில் வேலை செய்கிற ஆளாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா அந்த லேப்டாப்பை முன்னாடி வச்சுட்டு அதையே முறைச்சு பார்க்குற மாதிரி பார்த்து லேசு லேசாக தூங்கிக்கலாம். இது உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலன்னாக்க கிளாஸ் அட்டன் பண்ணுற நம்ம ஸ்டூடெண்ட்ஸை போய் கேட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. டீச்சரையே பார்த்துக்கிட்டு இருப்பான், ஒரு வார்த்தை கூட காதில் போகாது. அப்படி அப்படியே லைட் லைட்டாக தூங்கிப்பான். இந்த வேலையை செய்கிறவன் நடுவில் 2 நிமிஷம் தூங்கலாம். இரவு பயணங்களில் வண்டி ஓட்டுகிற டிரைவருக்கு இந்த மைக்ரோ ஸ்லீப் வந்தால் என்ன ஆகும்? சரி, அலட்சியன்றது என்ன தெரியுமா? அந்த ஓட்டுநரை பார்த்து போயிடலாம்ப்பா, ராத்திரியே ஒரு மிதி மிதிச்சா வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம்லன்னு நம்ம சொல்கிறோம்ல, அது உங்களினுடைய உயிரை நீங்கள் விடுறதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த ஓட்டுநரினுடைய உயிர் மீது உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த அலட்சியம் இருக்கிறதே, அது எக்ஸ்ட்ரீம்லி காஸ்ட்லி. மைக்ரோ ஸ்லீப் என்பது மிகப்பெரிய அவஸ்தை. யாருக்கு? குறிப்பாக வண்டி ஓட்டுகிறவர்கள். எத்தனை உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். இப்போ என்னதான் செய்வது? தூக்கம் வருவதற்கு என்ன செய்வது? ரொம்ப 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 சிம்பிளான சில டெக்னிக்ஸ் தூக்கம் வருவதற்கு. நினச்ச நேரத்துலலாம் தூங்கி நினச்ச நேரத்தில் எழுந்திருச்சு அப்படின்னு ஒருத்தர் நினைச்சானா அவருக்கு தூக்கமே வராது. ஒரு ரொட்டீன் என்பது இதில் மிக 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 முக்கியமானது. ஏனென்றால் நான் முன்பே சொன்னதுபடி உடல் என்பது அதுவே ஒரு காலச்சக்கரம். அது உங்களை ஒரு ஒழுங்குமுறையான வாழ்க்கையை நீங்கள் வாழுவீர்கள் என்று அந்த உடல் எதிர்பார்க்கிறது. அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பொய்யாக்குகிறீர்கள். ஒரு நாள் 9 மணிக்கே கவுந்தடிச்சு குப்புற அடிச்சு படுக்கிறான். அடுத்த நாள் ராத்திரி 1 மணி ஆனாலும் அவன் தூங்க மாட்டேங்கிறான். இந்த உடல் சொல்றது, நீ என்னதாண்டா செய்ய போற? நீ 9 மணிக்கு தூங்க போறியா, 10 மணிக்கு தூங்க போறியா, எப்பதாண்டா தூங்க போற, எனக்கு ஒழுங்கா ஒன்று சொல்லு என்று உடல் கேட்கிறது. அலட்சியம். ஒரு ஓடிடி தளம், அதனுடைய பேரை நான் சொல்ல விரும்பல. அந்த ஓடிடி தளம் உலக அளவில் நிறுவப்பட்ட போது அந்த ஓடிடி நிறுவனரிடம் சிஇஓட்ட போய் கேட்டாங்க, உங்களுடைய மிகப்பெரிய போட்டியாளர் யார்? திரையரங்குகளுக்கு எதிராக ஒரு போராட்டம் ஆரம்பிச்சிருக்கீங்களா என்று அவரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், no, we are fighting against sleep என்று அவர் சொன்னார். எங்களினுடைய எதிரி யார் தெரியுமா? தூக்கம்தான் என்று சொன்னார். இப்படி சொல்லுவதற்கான லைசன்ஸ் அவருக்கு யார் சார் கொடுத்தது?
யார் கொடுப்பது? தொழில் என்று வேண்டும் என்றால் பார்க்கிறவர்களினுடைய பாக்கெட்ல இருக்கிற பணம்லாம் அவங்களுக்கு வரணும்னா அவங்க என்ன ஆனாலும் உங்களுக்கு கவலை இல்லைல்ல, அலட்சியம். ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் இருந்தார், மேத்யூ வாக்கர் அவருடைய பேர். அவருடைய காணொலிகள் நிறைய இருக்கு, கட்டாயமாக நீங்கள் போய் பார்க்கணும். மேத்யூ வாக்கர் அவர் சொல்லுகிற சில புள்ளி விவரங்கள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. 5 வயதிலிருந்து 10 வயது வரை இருக்கிற சிறுவர்கள் உலகம் முழுவதும் தான் தூங்குகின்ற நேரத்தை 8 மணியிலிருந்து இப்போது 10:30 மணிக்கு தள்ளி போட்டிருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரத்தை அவர் கொடுக்கிறார். பிறந்த குழந்தை எத்தனை நேரங்க தூங்கும்? காலங்காலமாக நமக்கு சொல்லப்பட்டது 18 மணி நேரம் தூங்கும் பிறந்த குழந்தை. இப்போது பிறக்கிற குழந்தைகள் 14.5 மணி நேரம் மாத்திரம்தான் தூங்குகிறது என்று சொல்லுகிறார். ஏன்? அப்பா அம்மா எந்நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தா அந்த ஒளியினுடைய வீச்சு அந்த குழந்தைக்கும் தூக்கத்தை கெடுக்கிறது. அப்போ ஒரு தலைமுறை தலைமுறையாக நாம் தூங்குகிற நேரம் குறைந்து கொண்டே குறைந்து கொண்டே வந்தால் என்ன நடக்கும் என்றால், அந்த நேரத்தில் தான் எனக்கு வெற்றி வேண்டும் என்று உழைக்கிறவர்கள் அந்த வெற்றியை காண்பதற்கு உயிரோடு இருக்கவே முடியாது என்பதுதான் சத்தியம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai.
Kovai Kalyanamalai wedding and beyond நிகழ்ச்சியில் நடைபெற்ற சிறப்பு பேச்சரங்கம் அலட்சியம் வேண்டாமே உறக்கத்தில் தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர்.
இந்த உடல் ரொம்ப அழகான ஒரு மிஷின்ங்க. அது தன்னுடைய தூக்கத்தை தானே எடுத்துக்கணும்னு விரும்புகுது. ஒரு அழகான ஆப்கானிஸ்தான் பழமொழி ஒன்று இருக்கிறது. காதல் என்று வந்துவிட்டால் அழகு தெரியாது, தூக்கம் என்று வந்துவிட்டால் தலையணை தெரியாது என்று ஒரு ஆப்கானிஸ்தான் பழமொழி இருக்கிறது. எந்த நேரத்திலும் தூங்க முடியும். நெப்போலியன் தன்னுடைய குதிரையின் மேலேயே நின்று கொண்டு தூங்குவானாம். போர்க்களத்துக்கு போர்க்களத்துக்கு போயிட்டே இருக்கும்போது நடுவில் கேப்பே இல்லாததுனால குதிரை மேலேயே உட்காந்துக்கிட்டே நெப்போலியனால் தூங்க முடிந்ததாம். அப்படி ஏதோ சில பேர் இருக்கலாம். டெஸ்லா என்று ஒரு மாபெரும் விஞ்ஞான மேதை இருந்தார். டெஸ்லா ஒரு தியரியை முன் வச்சார். அவர் தான் ஆல்டர்னேட் கரண்ட்டை கண்டுபிடிச்ச விஞ்ஞான மேதை. அவருடைய பெயரைத்தான் எடுத்து இப்போது எலான் மஸ்க் இந்த காருக்கு டெஸ்லா என்ற பிராண்டை உருவாக்கி இருக்கிறார். டெஸ்லா சொன்னார், 2 மணி நேரம் தூங்கினா போதும் என்று ஒரு தியரியை முன்வைத்தார். லியனார்டோ டா வின்சியும் அதை பின்பற்றினார். எனக்கு நிறைய வேலை இருக்குங்க, என்னால் அவ்வளோ நேரம் தூங்க முடியாது. எனக்கு இருக்கிற வேலைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு மேலே வேணும்னா கடவுள் கொடுக்கல, அதனால் என்னுடைய தூக்க நேரத்தை நான் குறைத்து கொள்கிறேன் என்று சொல்லி 2 மணி நேரம் மாத்திரமே தூங்குகின்ற பழக்கத்தை லியனார்டோ டா வின்சியும் கொண்டார், டெஸ்லாவும் கொண்டிருந்தார். அந்த 2 பேருமே மிகச்சிறிய வயதில் மிகப்பெரிய நோய்கள் வந்து மறைந்து போனார்கள். மேதைகள் மறைவதால் யாருக்கு லாபம் நண்பர்களே? எனவே நம்முடைய உடலுக்கு நாம் கொடுக்க வேண்டியது நிறைவான தூக்கம்.
தூக்கம் வரல, என்ன செய்வது? சில பேர் போய் படுத்துக்கிட்டு தூக்கம் வரலன்னா தூக்கம் வரணும்னு சொல்லிட்டு ஆடு எண்ணுவாங்க, கவுண்டிங் ஷீப்புன்னு சொல்லுவாங்க. உன்னுடைய வாழ்க்கையினுடைய நல்ல நிகழ்ச்சிகளை நினைத்து பார்த்தால் தூக்கம் வரும். சில பேர் அட்வைஸ், எதையுமே நம்பாதீங்க. ஏன்னா நல்ல நிகழ்ச்சிகளை நான் நினைக்கணும் தான் ஆரம்பிப்பீங்க. காலையில் மனைவியோடு போட்ட சண்டை ஞாபகம் வருமா வராது? நம்முடைய நினைவுகளை நம்மால் அப்படி கட்டுப்படுத்த முடியாது. அவங்க ஆலோசகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தூக்கம் வரலனாக்க படுக்கையில் படுத்துட்டு தூக்கம் வரதுக்காக காத்திருக்காதுன்னு சொல்கிறாங்க. யாராவது டைனிங் டேபிளில் உட்காந்து பசி எடுக்கணும்னு காத்திருந்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பசி எடுத்த பிறகுதான் டைனிங் டேபிளுக்கு வரணும். தூக்கம் வந்த பிறகுதான் படுக்கை அறைக்கு போக வேண்டும். தூக்கம் வருவது என்பது ஒரு ரொட்டீன் தான். 10 மணினா 10 மணி, 11 மணினா 11 மணி. இந்த நேரத்தில் நான் போய் படுப்பேன், இந்த நேரத்தில் எழுவேன் என்றால் உடல் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் பார்த்துட்டா இப்போ தான் பையன் ஒரு வழிக்கு வரான்னு தன்னைத்தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் கட்டாயமாக உங்களுக்கு தூக்கம் வரும். எனவே மிக முக்கியமான விஷயம் ரொட்டீன். அதுவும் ஒரு 40 வயதை நெருங்குகிற போது உங்களுக்கு மிக மிக தேவை ஸ்லீப் ரொட்டீன். ஏனென்றால் தூங்குகிற போதுதான் உடல் புதுப்பிக்கப்படுகிறது என்பதை திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இன்றிலிருந்து ஒரு புது விதியை மேற்கொள்வோம். உங்களினுடைய படுக்கை அறைக்குள் உங்களினுடைய செல்போன் நுழையக்கூடாது என்கின்ற புது விதியை இன்றிலிருந்து ஆரம்பிக்கும். அது முடியாதுங்க, ஏன்னா அலாரமே அதில் தாங்க இருக்கு. உங்கள் உடலை விட ஒரு அலாரம் உங்களுக்கு தேவையா என்ன? இல்லை அந்த பழைய காலத்தில் மண்டையில தட்டி ஒரு அலாரம் வச்சுப்போம், அதை கூட பக்கத்தில் வச்சுக்கோங்க. செல்போன் அங்கே இருக்கக்கூடாது. அது இருக்க வேண்டிய இடம் உங்களினுடைய லிவிங் ரூம், உங்களினுடைய வீட்டினுடைய வரவேற்பு அறை தவிர உங்களினுடைய படுக்கை அறை அல்ல. இந்த நேரத்தை உடலுக்கு கொடுத்தால்தான் அடுத்த தலைமுறை என்று ஒன்றே இந்த உலகத்தில் இருக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு மிக மோசமான ஸ்லீப்பிங் டிஸார்டரில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அது இருக்குங்க, டாக்டர்கிட்ட போய் மருந்து கொடுப்பாருங்க, அதை சாப்பிட்டா தூக்கம் வந்துருங்க. மருந்துகளில் அடிமையாகி தூக்கத்தை வரவழைத்து கொள்ளுவதை போன்ற ஒரு துரோகத்தை நம் உடலுக்கு நாம் செய்யவே முடியாது. மிக அதிகமாக காஃபி அருந்துவது, ட்ரிங்கிங் ஹேபிட், ஸ்மோக்கிங் ஹேபிட், இதெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு சரியாக தூக்கம் வராது. கவலைகள் எல்லாவற்றையும் தலையிலே சுமந்து கொண்டு இந்த உலகத்தை நான் தான் தாங்குகிறேன், கவலை இருப்பதனால் தூக்கம் வரவில்லை என்று உங்களைப் போலவே நானும் நினைத்து கொண்டிருந்தேன். ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்குங்க, நாம் இருந்தாலும் இல்லாட்டாலும் இந்த உலகம் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தான் எல்லாத்தையும் தூக்கி வச்சுருக்கீங்க, எல்லா பிரச்சனையும் நீங்கள் தான் சால்வ் பண்ணணும், நீங்கள் இல்லைன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது, உங்கள் அலுவலகமே ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, நல்லா ஜாம் ஜாம் நடக்கும்.
அதனால நான் தான் நான் தான் என்று நினைக்கிற அந்த நினைப்பை கட்டுப்படுத்தி எல்லாவற்றையும் கடவுளின் பாதங்களில் வைத்து விட்டேன். என் கவலைகளை தீர்ப்பது இனிமேல் அவனுடைய பொறுப்பு, நான் வணங்குகிற அந்த தெய்வத்தினுடைய பொறுப்பு என்று நினைக்கிறவர்களுக்கு அந்த கவலைகளிலிருந்து விடுபட்டு, கண்ணீரிலிருந்து விடுபட்டு தூக்கம் என்கின்ற அருட்பிரசாதம் நிச்சயமாக கிடைக்கும். நிறைவாக இப்படி சொல்லி முடிக்கின்றேன். இந்த அழகான மாலையை எனக்கு கொடுத்த போது எனக்கு கம்பராமாயணத்திலிருந்து ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. எனக்கு தெரிந்த அந்த ஒரே ஒரு இலக்கியத்தில் தான் தூங்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். சீதை அசோகவனத்திலே இருக்கிற போது அரக்கியர்கள் எல்லாரும் சேர்ந்து சீதையை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ திரிசடை என்கின்ற விபீஷணனுடைய மகள், அவ மாத்திரம் அங்கே பக்கத்தில் பார்த்து தூங்கிட்டு இருக்கா. பார்த்தீங்களா, சில பேருக்கு என்ன நடந்தாலும் அவங்களால தூங்க முடியுது பாருங்க. திரிசடை அப்படி தான் தூங்கிட்டு இருந்தா. அதிகாலையில் எழுந்து திரிசடை சொன்னால், எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் ராவணன் தோற்று ஓடினான், ராமன் ஜெயித்து சீதையை அழைத்து கொண்டு போவது போல கனவு வந்தது. உடனே சீதை ரொம்ப பரபரப்பை, அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு, இவங்கெல்லாம் கத்தினாங்க, நான் முழிச்சுக்கிட்டேன்னு திரிசடை சொன்னான். கம்பன் எழுதினான், இன்னமும் துயில்க என்று இருக்கை கூப்பினாள் சீதை என்று எழுதுகின்றான். திரிசடையை பார்த்து சீதை சொன்னாலாம், இன்னமும் துயில்க, என தூக்கத்தை தொடருகிற போது கனவும் தொடரும் என்று சீதை விரும்பி இருக்கின்றாள். சீதை சொன்னதையே உங்களுக்கும் சொல்லி நான் விடைபெறுகின்றேன். இன்னமும் துயில்க. நன்றி, வணக்கம்.
அலட்சியம் வேண்டாமே ஊரில் பேச வருகிறார் திரு ராஜா அடுத்த வாரம்.
ஊர் என்பது நமக்கு ஒரு அடையாளங்க. அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அந்த ஊரை சொன்ன உடனே ஒரு பாசம் வரும் பாருங்க. இப்படிதான் இந்த ஊருக்கு பழம்பெருமை என்னவோ அதை நோக்கி மீண்டும் நகர்த்துவதற்கு உங்களுக்கு ஒரு அக்கறை இருக்க வேண்டும். இதில் அலட்சியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது தான் என்னோட வேலை.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.